இந்த நூலாசிரியர் ஆரம்பத்தில் ஒரு கம்யூனிஸ்டாக இருந்தவர். அதையெல்லாம் தாண்டி சமணத்தையும் பௌத்தத்தையும் ஃபாலோ பண்ணவங்க யாரு, அதை ஃபாலோ பண்ணவங்க கிட்ட என்ன விதமான ஹிந்து கல்ச்சர் இருந்தது, அதே போல் பொதுமக்கள்கிட்ட என்ன விதமான இந்து கல்ச்சர் இருந்தது அப்படிங்கிறத வந்து இந்த நூல்களே சொல்லுது, ஐம்பெருங்காப்பியங்களே சொல்லுது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது தொடர்ந்து யூடியூப்லேயும் பல இடங்கள்லையும் இந்த விஷயம் பரவி விட்டது. அதாவது என்னன்னா, திருப்பதியில் இருக்கக்கூடியவர் முருகன் பிற்காலத்தில் பெருமாளாக மாற்றிட்டாங்க அப்படின்னு ஒரு தவறான தகவல் சொல்லப்படுது. இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அங்கே பெருமாள் தான் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸ் கொடுத்தது எது அப்படின்னா இந்த சிலப்பதிகாரம் தான். இதையும் கூட நம்முடைய ஆசிரியர் வந்து அழகாக வந்து சொல்றாரு. ஆகவே திருப்பதியில் இருப்பது திருமால் கோவில் அப்படிங்கிறதை சொல்றாரு, இந்த இடத்துல பதிவு பண்றாரு. ராமர் அவர் யார் அப்படின்னா திருமாலுடைய அவதாரம். அவர் ஒரு பரம்பொருள் திருமால். அவரே மனிதராக உருவெடுத்து வரும்போது தன்னுடைய மனைவியை தொலைத்து விட்டு கஷ்டப்பட்டார். ஆகவே இறைவனுக்கே அந்த கதி அப்படின்னு சொன்னா மனிதர்களுக்கு எப்படியான கதி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இந்த நிகழ்வை ராமாயணத்தை ஒரு உதாரணமாக சொல்லி கோவலனை தேற்றுவதாகவே சிலப்பதிகாரத்துல ஒரு இடத்துல வருது. shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். கல்வி கரையில நூல் நயம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழோட முதன்மையான காப்பியம் என்னது? ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு சொல்றோம். அதில் முதலிடம் வகிக்கக்கூடியது சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா மூன்று தமிழ்நாடு, சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு, இது எல்லாத்தையும் கவர் பண்ணி இங்கே வாழ்ந்த மக்களுடைய பண்பாடு என்ன, அவருடைய பழக்க வழக்கம், மத ஆச்சாரங்கள், இதையெல்லாம் ரொம்ப தெளிவாக ஒரு வெல் டாக்குமெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த நூலை, அதாவது சிலப்பதிகாரத்தை. அந்த சிலப்பதிகாரத்தில் என்ன நுணுக்கமான விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் இந்து மதம் சார்ந்த விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி செய்பவர்கள் கட்டாயமாக படிக்க வேண்டிய நூல் என்ன அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் வைதீக கருத்துகள் அப்படிங்கிற நூல். இதை எழுதியவர் அ. சீனிவாசன் அப்படிங்கிறவர். இல்லை, ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொல்றேன். இந்த நூலாசிரியர் ஆரம்பத்தில் ஒரு கம்யூனிஸ்டாக இருந்தவர். ஆனால் இறை மறுப்பாளராக இருந்தவரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ரொம்ப தீவிரமாக வாசிச்சிருக்கார். சிலப்பதிகாரங்கிறது ஒரு பெரிய காவியம். அதை படித்து அதில் உள்ள வைதீக விஷயங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த நூலை வந்து போட்டிருக்கார். இந்த நூல் உருவான வரலாறும் கூட ரொம்ப சுவாரஸ்யமானது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காஞ்சி காமகோடி பீடம் தெரியும். அதனுடைய ஆச்சாரியராக இருந்தவர் ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். அவருடைய மணி விழா நடக்குது. அப்போ ஒரு போட்டி, கட்டுரை போட்டி அறிவிக்கிறாங்க. அதுல வந்து தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய வைதீக கருத்துகள், அறக்கருத்துகள் இதையெல்லாம் கட்டுரையாக எழுதி தர வேண்டும் அப்படிங்கிறது போட்டி. அந்த வகையில் இந்த நூலாசிரியர் சிலப்பதிகாரத்தை எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய இந்து மத கருத்துக்கள்லாம் என்ன அப்படிங்கிறத கட்டுரையாக எழுதி சமர்ப்பிச்சிருக்காரு. இந்த நூலுக்கு ஆறுதல் பரிசு தான் கிடைச்சிருக்கு. அப்படி ஆறுதல் பரிசு கிடைத்த நூலே இந்த அளவு தரமா இருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியம். முதல் பரிசுகள் வாங்கிய நூல்கள் என்னன்னு தெரியல. உங்களுக்கு தெரிந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்க. அந்த நூல்களையும் நாம் எடுத்து நம்முடைய ரிவ்யூக்கு பயன்படுத்திக்குவோம். இப்போ இந்த நூலுக்குள்ளே போவோம். சிலப்பதிகாரம் அப்படின்னு சொன்னோடனே அதனுடைய மைய கதாபாத்திரம் கண்ணகி, கோவலன். கண்ணகியுடைய வர்ணனையே பாருங்க. முதல்ல எடுத்தோடனே கண்ணகியை திருமகளுக்கும், அதாவது மகாலட்சுமி தாயாருக்கும், அதே போல அருந்ததிக்கும் தான் ஒப்பிடுறார் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் பற்றி சொல்லும்போது இவர் ஒரு சமண மதத்தை சேர்ந்தவர். இந்த சிலப்பதிகாரமே சமண காப்பியம் அப்படின்னு சொல்றது உண்டு. இது சமண காப்பியம் தானா இல்லையா அப்படிங்கிறதை ஒரு ஆராய்ச்சியாக செய்து இதற்கு முன்பாக இளங்கோவடிகளின் சமயம் எது அப்படின்னு சொல்லி ஒரு நூலை நாம இதே நம்முடைய சேனல்ல பேசியிருக்கோம். அதை பற்றி அதனுடைய லிங்க்கும் நம்ம கீழே கொடுக்குறோம், பார்க்காதவர்கள் அதை பாருங்க. இப்போ இந்த நூலுக்குள்ள போனோம் அப்படின்னா நான் சொன்னது போல கோவலன் பற்றி சொல்லும்போது கோவலனை எப்படி எப்படிலாம் புகழ்றாங்க, அவன் என்னென்னலாம் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணான் அப்படிங்கிறது இந்த சிலப்பதிகாரம் பதிவு செய்து நூலாசிரியர் அதையெல்லாம் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு இடத்துலையுமே அவர் கோட் பண்றாரு. இந்த பாடல்ல இருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பாருங்க, சிலப்பதிகாரத்துல கோவலன் கண்ணகி நமக்கு தெரியும். இவங்க கோவலனை சொல்லும்போது அவன் பிரிந்து ரொம்ப துயரம் பட்டுட்டு இருக்கான். அந்த நேரத்துல கவுந்தியடிகள் அப்படிங்கிற ஒரு சமண துறவி அவருக்கு என்ன சொல்றாருங்க, அதாவது முற்காலத்திலே ராமர் அவர் யார் அப்படின்னா திருமாலுடைய அவதாரம். அவர் ஒரு பரம்பொருள் திருமால். அவரே மனிதராக உருவெடுத்து வரும்போது தன்னுடைய மனைவியை தொலைத்து விட்டு கஷ்டப்பட்டாரு. ஆகவே இறைவனுக்கே அந்த கதி அப்படின்னு சொன்னா மனிதர்களுக்கு எப்படியான கதி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல இந்த நிகழ்வை ராமாயணத்தை ஒரு உதாரணமாக சொல்லி கோவலனை தேற்றுவதாகவே சிலப்பதிகாரத்துல ஒரு இடத்துல வருது. இதே மாதிரி சிலப்பதிகார மொத்த காவியமே நீங்க பாருங்க, பல இடங்கள்ல இந்து சமய கருத்துகள் வந்துட்டே தான் இருக்கு. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா மாதவி அப்படின்னு சொல்றோம். மாதவி ஆடல் கலையில் வல்லவள். அவரை பத்தி சொல்லும்போது 12 வகையான ஆடல் அவ ஆடுறான். இந்த ஆடல்கள் எல்லாமே இந்து மதத்தோடும் புராணத்தோடும் தொடர்புடைய விஷயங்கள் தான். இதே மாதிரி ஒவ்வொரு ஊரை பற்றி சொல்லும்போது கூட ஈவன் கண்ணகியும் கோவலனும் மதுரையை நோக்கி வரும்போது ஒரு அந்தணரை அவங்க எதிர்கொள்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, திருப்பதியில் இருக்கக்கூடிய திருமால், தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது தொடர்ந்து யூடியூப்லேயும் பல இடங்கள்லையும் இந்த விஷயம் பரவி விட்டது. அதாவது என்னன்னா, திருப்பதியில் இருக்கக்கூடிய ஒரு முருகன் பிற்காலத்துல பெருமாளா மாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு தவறான தகவல் சொல்லப்படுது. இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அங்க பெருமாள் தான் இருக்கார் அப்படிங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸ் கொடுத்தது எது அப்படின்னா இந்த சிலப்பதிகாரம் தான். இதையும் கூட நம்முடைய ஆசிரியர் வந்து அழகா வந்து சொல்றாரு. ஆகவே திருப்பதியில் இருப்பது திருமால் கோவில் அப்படிங்கிறதை சொல்றாரு, இந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதே போல திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலை சொல்றாரு. அது போல அழகர் கோவில் இருக்கக்கூடிய, ஆகவே மூன்று விதமான பெருமாளை பற்றியும் வந்து இந்த சிலப்பதிகாரம் சொல்லுது. ஆசிரியர் அதையெல்லாம் வந்து பதிவு பண்றாரு. இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு காதையிலுமே, அதாவது சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் அதோடைய பிரிவுகள் காதைகள் அப்படின்னு சொல்லி பிரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு காதையோடைய பேரும் கொடுத்து அதுல என்னென்ன இந்து சமயம் தொடர்பான கருத்துகள் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகா வந்து இந்த நூல் டாக்குமெண்டேஷன் ரொம்ப அழகா பண்ணி வச்சிருக்கு. இதை எல்லோரும் கட்டாயமாக படிக்க வேண்டும். என்ன காரணம்னா, இன்னைக்கு தேதியில பொதுவா ஒரு பரப்புரை செய்யப்படுது. என்ன அப்படின்னா, இந்த காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள் எல்லாமே சமணம் பௌத்தம் தொடர்புடையவை தான், இந்து மதத்திற்குன்னு எந்த காப்பியமுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வகையில் இந்த சமண பௌத்த காப்பியங்கள் தான் இதெல்லாம், அதுல வந்து நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி சமணத்தையும் பௌத்தத்தையும் ஃபாலோ பண்ணவங்க யாரு, அதை ஃபாலோ பண்ணவங்க கிட்ட என்ன விதமான ஹிந்து கல்ச்சர் இருந்தது, அதே போல பொதுமக்கள்கிட்ட என்ன விதமான இந்து கல்ச்சர் இருந்தது அப்படிங்கிறத வந்து இந்த நூல்களே சொல்லுது, ஐம்பெருங்காப்பியங்களே சொல்லுது. இதையெல்லாம் படித்துக்கணும் அப்படின்னா ஐம்பெருங்காப்பியங்கள் எல்லாம் செய்யுள் நடையில இருக்கு. இதையெல்லாம் தேடி போய் படித்து இதுல இருக்கக்கூடிய நம்முடைய சமயம் சார்ந்த விஷயங்களை தேடி எடுக்கிறது பெரிய கஷ்டம். ஆகவே இப்படியான நூல்களை படித்தோம் அப்படின்னா எப்படி ஒரு பெரிய பழத்தை வந்து ஜூஸா கொடுக்குறோமோ அதே போல இந்த நூல் சிலப்பதிகாரத்துல இருக்கக்கூடிய வைதிக கருத்துக்களை நமக்கு ஜூஸ் மாதிரி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நான் முன்னர் சொன்னது போல பொதுமக்களிடம் இருந்த வழிபாடு எப்படியானது, அதையெல்லாம் இளங்கோவடிகள் ரொம்ப அழகா மானுடவியல் அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, அந்த துறையுடைய முந்து வடிவம் அப்படின்னு கூட சொல்லலாம் இளங்கோவடிகள் பண்ண டாக்குமெண்டேஷனை. குறிப்பா நீங்க பாருங்க, ஆய்ச்சியர் குரவை அப்படின்னு பகுதி வரும்போது திருமாலை பற்றி ஆயர்கள் என்னெல்லாம் பாடுறாங்க. வேட்டுவ வரி வரும்போது கொற்றவை பற்றி சொல்லும்போது அது துர்க்கையிலிருந்து மாறுபட்ட ஒரு தெய்வமா வந்து சொல்லலை. துர்க்கை மகிஷாசுரமர்தினி தான் கொற்றவை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பதிவு பண்றது சிலப்பதிகாரம் தான். அதே போல அடுத்ததா குன்றக்குறவை அப்படின்னு ஒரு பகுதி வருது. குறவர்கள் முருகனை எப்படி வணங்குறாங்க அப்படிங்கிறத சிலப்பதிகாரம் பதிவு செய்யுது. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாரும் குறிப்பா முருகனை பத்தி சொல்லும்போது இங்க வந்து முப்பாட்டன் முருகனை சொல்லலை, முழு முதல் தெய்வமாக இருக்கின்ற ஒரு முருகனைத்தான் சிலப்பதிகாரம் பதிவு செய்கிறது. ஆகவே இந்த சிலப்பதிகாரம் என்பது வெளிப்படையாக வெளியேர்ந்து பார்க்கும்போது ஒரு சமண சமயம் தொடர்பானது அப்படின்னு தெரிஞ்சால் கூட இதில் ஏராளமான இந்து சமய கருத்துகள் இருக்கு அப்படிங்கிறத வந்து ஆசிரியர் ரொம்ப அழகா வந்து பட்டியலிட்டிருக்கிறார். அந்த வகையில் சிலப்பதிகாரத்தை படிக்க விரும்புபவர்கள், அதிலும் இன்னும் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா பண்டைய தமிழ் இலக்கியங்களில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநெறி கருத்துக்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கட்டாயம் படிக்க வேண்டிய நூல் இது. மீண்டும் ஒரு நல்ல நூலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.